வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புது பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது பாஜகவினுடைய பண்ணையார் புத்தி, ஆமாம், இந்திய அளவுக்கு எங்கெங்கெல்லாம் வேலை செய்யுது அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் இந்த பத்து வருஷமா நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த மாதிரி இந்த தமிழ்நாட்டிலையும் அது வேலை செஞ்சிருக்கு. அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தில் செங்கம் அருகே கரியமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊர். அதில் வந்து ஊராட்சி மன்ற தலைவியா வந்து செல்வி அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்களுடைய புருஷன் தான் வந்து சீனிவாசன். அவர் வந்து அங்க திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட விவசாய அணி செயலாளராக இருக்கிறார். சீனிவாசன் இருந்திருக்கிறாரு, இருக்கிறாரு. அப்புறம் பின்னால அந்த பதவி வேண்டாம்னு சொல்லி போட்டு வேற எதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பாரு போல இருக்கு. ஆமா, அந்த பொறுப்பு வேண்டாம்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. அவருக்கு மிகப்பெரிய ஒரு நிலம் புலம், ஏக்கர் கணக்கு நிலம் இருந்திருக்கு போல. அந்த ஏன்னா ஊராட்சி மன்ற தலைவியோட புருஷன்னா அப்ப அவங்க எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நிலக்கிழாரா மிக சொத்துக்களுக்கு அதிபதியா இருந்திருப்பாங்க. அப்படிங்கும்போது அப்புறம் ஏழ்மைங்கிறது அதுக்கு ஒரு தாழ்மையா தானே போகும். அதன் அடிப்படை அவங்க நிலத்தை வந்து ஒரு காவலுக்காகவும் ஒரு சில பேர் வந்து குத்தகைன்னு சொல்லுவாங்க. எங்க கிராமத்துலாம் பார்த்தீங்கன்னா பெரிய நிலமா இருக்கும், ஏக்கர் கணக்குல இருக்கும், குத்தகை எடுத்துக்குவாங்க. இல்லை அப்படின்னா ஓனர்ஸே வந்து ஒரு ட முன்னால டென்ட்டு போட்டு கொடுத்து ஒரு குடிசை மாதிரி போட்டு கொடுத்து ஃபுல்லாக நிலத்தை பார்த்துக்குங்க அப்படின்னு போட்டு செக்யூரிட்டி மாதிரி வச்சுட்டு குடும்பத்தோட வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் இவர் வச்சிருக்கார் சீனிவாசன் அப்படின்னு தன்னுடைய நிலத்துல. யாருன்னா பேயலாம்பட்டு ராமஜெயம் அப்படிங்கிறவரையும் அவரோட மனைவி, ரெண்டு பசங்க, அப்புறம் அந்த ராமஜெயத்துல அப்பா அம்மா எல்லாமே இருந்திருக்காங்க. ஒரு மூணு ரெண்டு அஞ்சு பேர். ராமஜெயம், அப்பா அம்மா, அப்புறம் ராமஜெயத்தோட மனைவி, அப்புறம் ரெண்டு பசங்க, எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு குடிசையை போட்டு அங்கே அங்கே நிலத்திலே செட்டில்டு. ஆமாம், மாசமான ஒரு சம்பளம் தருவாங்க. மற்றபடி வந்து பார்க்க பிடிக்கக்குள்ள இவர் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருப்பார், ஏர் ஓட்டுவார், கலப்பையை ஓட்டுவார், எல்லாம் பண்ணுவார். அதன் அடிப்படையில் வந்து ராமஜெயத்தின் மனைவி மேலே இவருக்கு ஒரு கண்ணு வந்துருச்சு. ஆமாம், ஏர் ஓட்டுறாரு, அப்புறம் கலப்பையை ஓட்டுறாருன்னு வைங்களா. அவர் வேறு விதமா ஏதோ நினைச்சிட்டாரு போல இருக்கு. ராமஜெயத்தினுடைய மனைவி வந்து அப்பப்போ வந்து பாலியல் பலாத்காரம் அந்த அம்மாவை செய்யறது. சில இந்த கிராமத்துல சில ஜோக் அடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி டபுள் விதமா ஜோக் அடிக்கிறது, புதிய வார்த்தை மாதிரி ஜோக் அடிக்கிறது, மற்றபடி பேசுறது பிடிக்கிறதுங்க சமயத்துல அந்த அம்மாவுக்கு அது பிடிக்கல. யாரு? ராமஜெயத்தினுடைய மனைவிக்கு பிடிக்கல. ஆமா, அந்த அம்மாவுடைய பெயர் குறிப்பிடப்படவில்லை, சொல்றாங்களா? அந்த அம்மாவோட பெயர் குறிப்பிட வேண்டாம். இப்படி இருக்கிற சமயத்துல அப்புறம் அது கொஞ்சம் ஓவரா போயிருக்கும் போல இருக்கு. அதுவும் பாலியல் வன்கொடுமை தானே. காயத்ரி ரகுராம் மற்றபடி வந்து இருக்கக்கூடிய எத்தனையோ நடிகரை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆமாம், இந்த அடி அதை அடுக்கிட்டே போகலாம். ஆமாம், அவங்களாம் எத்தனையோ பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க பாஜகவில். அதன் அடிப்படையில் வந்து அவர் கிராமத்திலேயே தன்னுடைய வேலையை காட்டியிருக்கிறார். இந்த ராமஜெயம் பொண்டாட்டிட்டார் தன்னுடைய நிலம் தானே, தன்னுடைய நிலம் தன்னுடைய அடிமை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு, அப்படியே அந்த பொண்ணு இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு பேச பொடிக்க கொள்ள அப்படியே இருக்கக்கூடிய சமயத்துல அது கொஞ்சம் ஓவரா போயிடுச்சு. போன சமயத்துல அந்த பொண்ணு வந்து ரொம்ப உஷாராயிட்டா. ஓஹோ, இது மேட்டர் எங்கேயும் வேற மாதிரி போகுது அப்படின்னு சொன்னா தான் புருஷன் ராமஜெயத்திட்ட அந்த பொண்ணு சொல்றா. பொண்டாட்டி வந்து அப்புறம் புருஷன்ட்ட தானே சொல்லுவா. சொன்ன உடனே அவன் அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த பையன் சரிம்மா அப்புறம் பண்ணையார் அப்படிங்கிறாரு, அப்புறம் மற்றபடி வந்து பெரிய நிலத்துல சொந்த நிலக்கிலா சொந்தக்காரர், ஊராட்சி மன்ற தலைவரோட புருஷனாகவும் இருக்கிறாரு, ஊரே அவங்க கட்டுப்பாட்டு இருக்குது, கொஞ்சம் பார்த்து அது மாதிரி இருந்தது அப்படின்னா மேட்ரு சோன்ஸை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கோ. சினிமாவில் சொல்லுவாங்க தெரியுங்களா, என்னப்பா வேணும் உனக்கு கதாநாயகி கேட்ட வேணுமா, ரைட் ஓகே. அவர் பின்னாலே வந்து இவர் டைரக்டர் ஃபோன் அடிப்பார், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணினா நாளைக்கே நீ தான் கதாநாயகி அப்படிம்பாரு. அந்த மாதிரி. அப்புறம் அதையும் மீறி ஏதாவது நடக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த நடிகை தங்கி இருக்கிற ரூம்ல போய் கதவை தட்டுவாங்க. இந்த நடிகை விசித்ராவுக்கு நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் கொடுமைகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி அந்த ராமஜெயமும் சொல்லிட்டார், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கமா அப்படின்னோடனே அந்த பொண்ணு கொஞ்சம் முற்போக்குத்தனமான பொண்ணு, மற்றபடி வந்து ரொம்ப தமிழ் கலாச்சாரம் நிறைந்த பொண்ணு போல இருக்கு, இவங்கள மாதிரி இல்லை. உடனே அதெல்லாம் முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு, அது எப்படிங்க புருஷனா இருந்து நீங்க இந்த மாதிரி சொல்றீங்களா அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் அதை கேள்விப்பட்டோம்னா மாமனா மாமியார் இருப்பாங்க இல்லையா, அந்த அம்மாவுடைய மாமனா மாமியார், அதாவது ராமஜெயத்துடைய அம்மா அப்பா, அவங்களும் கேள்விப்பட்டு அவங்களும் இதைத்தான் சொல்லியிருக்காங்க. அந்த ஊர்ல தலைவரோட புருஷமா கொஞ்சம் பெரிய கோடீஸ்வரன் நிலக்கிழார், மற்றவனா அது அவர்கிட்ட நம்ம அடிமையாக வேலை செஞ்சுட்டு இருக்கோம், பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நடத்திக்கோமா அப்படின்னு சொன்னோடனே அந்த பொண்ணுக்கு இன்னும் ஸ்பீட் ஆயிடுச்சு. ஆமாம், பார்த்துட்டு இருக்கு, அதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன், என் புருஷனை மட்டும்தான் என் நான் ஏற்றுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லிடுச்சு. எப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அப்புறம் திருப்பி நம்ம சீனிவாசன், பாஜகவோட சீனிவாசன் வந்து என்ன பண்றாரு, திருப்பி வந்து அந்த பொண்ணை வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. ட்ரை பண்ண கொஞ்சம் ஓவராகவே ட்ரை பண்ண உடனே பலாத்காரங்கிற கான்செப்ட்ல வயல்வெளியிலே போட்டு, ஆமா ஆமா பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல், அந்த மணிப்பூர் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதுவும் பாஜக ஆளக்கூடிய மாநிலம் தானே. மணிப்பூர்ல வந்து ரெண்டு பெண்களை நிர்வாணமா கூட்டிட்டு போய் வயல்வெளியில வச்சு பாலியல் பலாத்காரம் பண்ணி வீடியோ எடுத்து போட்டாங்க பாருங்க. அது மாதிரி இவர் என்ன பண்ணிருக்காரு, அங்க அந்த இது கரியமங்கலம் அவர் அங்க இருக்கக்கூடிய அவர் நிலத்திலேயே வந்து பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டு பலாத்காரம் பண்ணிட்டார். பலாத்காரம் பண்ணிட்டு அந்த பொண்ணு திமிரிடுச்சு. திமிரிட்டு வந்து சப்ஜெக்ட் பண்ணி அங்க செங்கம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருச்சு. முடிஞ்சு போச்சு. கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா இன்னைக்கு அவர் கைதாகிட்டார்.
பாருங்க, அதாவது வந்து பாஜக நிர்வாகிகளோட இந்த பண்ணைக்கார புத்தி எப்படியெல்லாம் ஒரு ஏழ்மையான பெண்ணை கூட விடாம துரத்தி கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத பாருங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப மோசடி. நம்பி பொழைக்க வந்த ஒரு குடும்பம் அது. இதுக்கு பாருங்க, புருஷன் உடந்தா, மாமனா உடந்தா, மாமியா உடந்தா, இது அதை விட கேவலம் இல்லையா? அந்த பொண்ணு வந்து ரொம்ப தைரியமா செங்க மகளிர் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி மற்றபடி வந்து இன்னைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கு தகுந்த ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த சீனிவாசன் கட்டாயமா கைது செய்யப்பட வேண்டும். ஆமா, ராமஜெயத்தினுடைய பொண்டாட்டி பலாத்காரம் செய்யப்பட்டிருந்தால் அவர் வந்து இத்தனை நாளா வந்து பாலியல் சீண்டல், பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருந்தால் கட்டாயமாகவே செங்கம் போலீசார் வந்து கட்டாயமாக கைது செய்யப்பட வேண்டும் என்று இந்த வீடியோ மூலமா நான் தெரிவித்துக் கொள்வது. அடுத்த ஒரு விஷயம் வந்து அதுவும் பாஜக மேட்டர் தான். திருவாரூர் மாவட்டத்துல முத்துப்பேட்டை பக்கத்துல ஜாம்புவனோடை, ஆமா அப்படிங்கிற அதுல வந்து ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் அவர் பாஜக மாவட்ட செயலாளர். அவர் அவர் வந்து ஏகப்பட்ட வார்த்தை ஜாலங்களை மற்ற சோ சோ நிறைய ஆஹ் மோசடி பண்ணியிருப்பார் போல இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து இடும்பாவனம் காலனி, ஆமா, அப்பாத்துரை மனைவி சாந்தி அப்படின்னு அந்த குடும்பம் இருக்கு. அவருடைய அந்த அவருடைய மகன் வந்து ராம்குமார் கொஞ்சம் படிச்சிருப்பா அப்படி போல இருக்கு. அப்புறம் ஒரு மாவட்ட செயலாளர் இல்லையா, பாஜக மாவட்ட செயலாளர். அப்புறம் மத்தியில் அவங்க தான் ஆண்டுட்டு இருக்கிறாங்க. யாருங்கண்டா போன் அடிச்சா மோடி கூட ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம், சொல்ல முடியாது. ராஜேந்திரன் மாவட்ட செயலாளர், ஆமா, அதன் அடிப்படையில் வந்து இவர் போய் கேட்டிருப்பாங்க போல இருக்கு. போட்ட உடனே இது மாதிரி வந்து என் பையன் ராம்குமார் வந்து சோவன்ஸ் இது மாதிரி படிப்ப படிச்சிருக்கிறாரு, பையனுக்கு ஒரு விஏஓ போஸ்ட் வாங்கி கொடுங்க அப்படின்னு உடனே அவர் சரிம்மா நான் வாங்கி கொடுத்துட்றேன் உடனே அவர் சொல்லிட்டார். பாஜக மாவட்ட செயலாளர் உடனே கூட சொல்லிட்டார் அந்த ராஜேந்திரன் அப்படிங்கிறவர். அதுக்கு இப்போ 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 இதுக்கு பொறுப்பு இந்த எம்எஸ்எம்இ முத்துராமன் சொன்ன மாதிரி ஒன்றும் கவலைப்படாதீங்க, நமிதா புருஷனுக்கு சொல்லி நான் நாலு கோடி ரூபா வாங்கினார் பாருங்க. நான் அந்த த தமிழக மாவட்ட தலைவர் போஸ்ட்டுக்கு அவரா நிறுவனத்தை நடத்தி அது கவர்மெண்ட் மத்திய அரசு நிறுவனம் மாதிரி காட்டி இன்னைக்கு உள்ள இருக்கிறார் அந்த சூழல். அதன் அடிப்படையில் வந்து அந்த அம்மா சொல்லி ஓகே கொடுத்த உடனே அப்புறம் ராம்குமார் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கறந்துருக்கிறார் ராஜேந்திரன். ஆமாம், ஒரு ரெண்டு வருஷத்துல வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தை ரவுண்டு கட்டிட்டார் ராஜேந்திரன். அப்புறம் ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, ஒன்னே காணோம். என்னப்பா விஓ விஜய் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் போட்டு அந்த போஸ்ட் வாங்கி தரேன்னு சொன்னீங்க, பாஜக உங்களுடைய ஆட்சி நடக்கிறதா சொன்னீங்க, மத்தியில் இங்கே மிகப்பெரிய மாவட்ட செயலாளர் பொறுப்புல இருக்கிறீங்க, என்னங்க ஆச்சுன்னு கேட்குறப்ப இந்தாங்க தரேன், நாளைக்கு தரேன், இன்னைக்கு தரேன், நாளைக்கு தரேன், ரைட்டு ஓகே, அந்த மாதிரி தெரிஞ்சு போச்சு. பத்திரிக்கை படிக்கும்ல, பாஜக ஒரு நிர்வாகி எந்த அளவுக்கு அவதூறு பாலியல் வன்கொடுமைகள் மோசடி செய்கிறாங்கன்னு பார்த்தோம்னா இவரும் அந்த லிஸ்ட்டு தான் சொல்லி போட்டு என்ன பண்ணிட்டாங்க, அந்த அம்மா உடனே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. எஸ்பிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. எஸ்பி ஜெயக்குமார் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் இன்னைக்கு அது அவர் கூப்பிட்ட அப்புறம் ராஜேந்திரன் கூப்பிட்டு விசாரிப்பாங்க இல்லையா? விசாரிக்கிற சமயத்துல இன்னொன்று விடும், இன்னொரு விஷயம் முடியுது.
அதாவது கிணறு விட்டா பூதம் கிளம்புன கதைன்னு சொல்லிட்டு கிராமத்துல சொல்லுவாங்க. விசாரிக்க விசாரிக்க இன்னொன்னு சொல்றாரு, அதாவது இடும்பாவனம் சிவன் கோவிலை சேர்ந்த ஆனந்தவல்லி அவற்றையும் வந்து அந்த அம்மாட்டையும் வந்து இதே மாதிரி வேலை வாங்கி தரேன்னு சொல்லி போட்டு பல கோடி பல லட்சத்தை ஏமாத்திருப்பார் போல. இவருக்கு என்ன வேலை? வேலை வாங்கி தரேன்னு மோசடி பண்றது இவரு வேலை. இது மாதிரி இன்னைக்கு வந்து அது ஒரு கம்ப்ளைண்டா போய் கட்டாயமாக அந்த ராஜேந்திரனை வந்து பாஜக மாவட்ட தலைவர் திருவாரூர், ஆமா, அவரை வந்து இன்னைக்கு விசாரணையில் இருக்கிறார், வளையத்தில் இருக்கிறார். கட்டாயமாக அவர்கள் சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட் வழக்கு அதாவது உண்மையாக இருந்தால் கட்டாயமாக திருவாரூர் போலீசார் எஸ்பி ஜெயக்குமார் ஐயா அவர்கள் கைது செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மிக தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது வந்து நம்ம தெரிஞ்ச விஷயம், அந்த ஆருத்ரா கோல்டு நிறுவனம் ஆர்கே சுரேஷுக்கு வந்து லுக் அவுட் நோட்டீஸை ரத்து பண்ணிட்டாங்க. ஆமாம், அவர் சொன்னபடி பண்ண அடிக்கை பன்னெண்டாம் தேதி கரெக்டாக வந்துட்டார், நீதிமன்றத்தில் ஆஜராகிட்டார். அப்புறம் இதே மாதிரி ரூசோ சம்மந்தப்பட்ட பல விஷயம் அவர் ஆல்ரெடி வாக்குமூலம் கொடுத்துட்டாரு இல்லையா? ஆமாம், ரூசோ நான் பதினஞ்சு லட்ச ரூபா கோ பதினஞ்சு கோடி வந்து இவருக்கு கொடுத்தேன் அப்படின்னாரு. ஆர்கே சுரேஷுக்கு கொடுத்துருக்கேன்னு சொ அப்படி சொன்னார் பாருங்க. அதன் அடிப்படையில் வந்து அப்புறம் போலீஸார் கம்ப்ளைண்ட் பண்ணி துபா ஒரு வெளிநாட்டில் இருந்த துபாயில் இருந்த ஆர்கே சுரேஷ் அவர் கம்ப்ளீட்டாக வரவழைச்சு அவர் வரமாட்டேன் வரமாட்டேன் அப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தார். Look out notice, red corner நோட்டீஸாக போட்டாங்க. அப்புறம் கட்டாயம் வந்து தான் ஆகணும், எப்படி இருந்தாலும் வந்து அப்புறம் முப்பத்தி ரெண்டு தண்ணி குடிச்சு தான் ஆகணும். கரெக்டாக வந்து பன்னெண்டாம் தேதி ஆஜர் ஆகிட்டார். ஆஜராகி இப்போ கம்ப்ளீட்டாக வாக்குமூலம் கொடுக்கப்பட்டு மற்றபடி அவர் போலீஸார் வந்து விசாரித்த வகையில் பல உண்மைகள் ஆமாம் அப்படி மறைமுகமாக்கப்பட்டிருக்கிறதா அல்லது வெளிவராமல் இருந்து கொண்டிருக்கிறதா அப்படிங்கிறது தெரியல. எப்படி இருந்தாலும் வெளியே வந்துடும், அந்த பூனைக்குட்டி வெளியே வந்துடும். ஆமாம், அரசு வட்டாரத்தில் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா அந்த பூனைக்குட்டி எப்படி இருந்தாலும் வெளியே வந்துடும், அதை மாற்று கருத்து கிடையாது. அப்புறம் சொல்லிட்டாங்க, எல்லாத்தையும் கேட்டு வச்சுட்டு சரி அதை பற்றி ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நீதிபதி கேட்குறாங்க, எப்படிங்க அதை பற்றி நாங்கள் எல்லாத்தையும் விசாரிச்சு எல்லாம் வச்சிருக்கிறோம், தேவைப்படுறப்ப அவர் வரணும். அப்போ நீதிபதி சொல்லிட்டாங்க, ரைட்டு கட்டாயமாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கே சுரேஷ் சொல்லிட்டாங்க. வருவார் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் சொல்லிடுறாரு. உடனே லுக் அவுட் நோட்டீஸை நீதிபதி ஐயா வந்து ரத்து பண்ணிடுறாங்க. அப்புறம் போலீஸு தரப்புல இவங்க வழக்கறிஞர் சொல்லிட்டாங்க, மீண்டும் அவர் ஆர்கே சுரேஷ் தேவைப்படுச்சு அப்படின்னா அவருக்கு மீண்டும் வந்து நீங்க சம்மன் கொடுத்து அவர் விசாரிக்கணும், அவருடைய ஸ்ட்ரைட்டாலாம் விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது ஒரு விஷயம் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் நடிகை கௌதமி சம்பந்தப்பட்ட விஷயம், அந்த அழகப்பன் மற்றபடி சோவன் ராமநாதன் அவருக்கு லுக் அவுட் நோட்டீஸ் போட்டாச்சு. அது இல்லாம ஒரு முன் ஜாமீன் மனு தாக்கல் பண்ற அழகப்பன் மற்ற சோவன்ஸ் அவர்லாம் தாக்கல் நடிகைகிட்ட ஏழு கோடி ரூபா மோசடி பண்ணவார். இவர் சும்மாலாம் கிடையாது, ஆயிரம் ரெண்டாயிரம்லாம் கிடையாது. பாஜகனா கோடிக்கணக்கெல்லாம் மோசடி போல இருக்கு.
அப்புறம் கல அழகப்பனுக்கு லுக் அவுட் நோட்டீஸ் போட்டாச்சு. அவர் தலைமறை ஒருவேளை லண்டன் போயிட்டாரோ அப்படின்னு இன்னைக்கு போலீஸார் தேடிட்டு இருக்காங்க. பார்த்தாங்க, சிவகங்கை பக்கத்துல ஒரு சொந்த வீடுகளெல்லாம் சீல் வச்சுட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ஏழு கோடியில நம்ம இருபத்தோரு கோடிக்கு வாங்குற மாதிரி இது இருபத்தாறு கோடி லேண்டை வெறும் பதினோரு கோடிக்கு தான் கேட்கறாங்கன்னு சொல்லி போட்டு அதுலேயும் வந்து ஏழு கோடியை மறைச்சு நாலு கோடிக்கு தான் விட்டோம்னு சொல்லி போட்டு அப்படியே ஒப்பா கிணறு விட்ட பூதம் கிளம்புன கதையா அது பாட்டு அலிபாபா நாற்பத்தி கதை மாதிரி வந்துகிட்டே இருப்பாங்க இந்த நடிகை கௌதமி மேட்டர் மட்டும். இப்போ அதுக்கும் அவங்க முன்ஜாமீன் அவர் கேட்கிறாரு அழகப்பன் சா வக்கீல் நீதிபதியை கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து தேடப்படும் குற்றவாளியா லுக் அவுட் நோட்டீஸ் ஒட்டப்பட்ட குற்றவாளியா அழகப்பன் இருக்கார். ஆர் கே சுரேஷ்க்கு வந்து லுக் அவுட் நோட்டீஸ் ரத்து பண்ணியாச்சு, அவரும் பாஜக தான். இந்த பாஜக அழகப்பனுக்கு லுக் அவுட் நோட்டீஸை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, இப்படி பாஜக நிர்வாகிகளாம் முக்கிய நிர்வாகிகளாம் look out notice, red corner notice, மற்றபடி கைது, விசாரணை, ஆமா இப்படிலாம் ஒரு கட்சி வந்து தமிழகத்துக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. இது தேவையா அப்படின்னு நம்ம தான் மக்களாகி நம்ம தான் முடிவு பண்ணுவோம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.